என்னடா புதுசாக முயலை காமிக்கிறாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இது நம்மளுடைய ரேபிட் ஃபார்ம் இல்லைங்க, கொடிசியா ஹாலில் நடந்த எக்ஸ்போ தான். ஆக்சுவலி ஃபைவ் டேஸாக வந்து அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்போ வந்து கொடிஷியாவில் நடந்துகிட்ருக்கு. So final end of the day அன்றைக்கி தான் நாங்கள் போயிருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து அசோசியேஷனில் ஒரு மெம்பராக இருக்கோம், ரேபிட் அசோசியேஷனில். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக போகணும், பார்க்கணும், வர்றவங்களுக்கு வந்து முயலை பற்றின அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம அங்கே போயிருந்தோம். ஸோ அந்த ஒர்க் தான் எங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த சங்கம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முயல் இறைச்சி சங்கம். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடுல வந்து ஒரு சில பேர் வந்து இந்த அசோசியேஷனில் இருக்கிறாங்க. முயலை பற்றின அவேர்னஸ் வந்து நிறையா பேருக்கு தெரியல. முயலை பார்த்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பார்க்காத ஒரு விஷயத்த பார்த்த மாதிரி தான் எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் கூட இப்படி கூட இருக்குமா, நம்பவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. அது என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் வந்து முயலை பற்றியும் உங்களுக்காக போடுறேன். இப்போ ஒரு ஒருத்தர் வீடியோவில் வந்தார் இல்லையா, ஸோ இவருக்கு பயங்கரமான நாலேஜுங்க. ஒவ்வொன்றும் வந்து விவசாயத்தை பற்றியும் சரி, மாடு ஆடு கோழி எல்லாமே எல்லாத்தையும் பற்றியுமே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நாலேஜு. வரவங்களுக்கு வந்து அவ்வளோ கைடன்ஸ் வந்து இவர் கொடுத்தாரு. ஆக்சுவலி இன்றைக்கி தான் நான் இவரே மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் கொடிஷியாவில் என்னென்ன விஷயங்கள் நான் புதுசாக பார்த்தேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.